வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். அதானியை கைது செய் என திருவொற்றியூர் சிபிஐஎம் வடக்கு, தெற்கு பகுதி குழுக்கள் ஆர்ப்பாட்டம். அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நீதிமன்றம் கௌதம் அதானி, சாகர் அதானி இருவரையும் கைது செய்ய பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருநூறு கோடி லஞ்சம் வழங்கி அதிக விலைக்கு விற்பனை செய்துள்ளது. இந்தியாவின் மதிப்பை சர்வதேச சந்தையில் சீர்குலைத்துள்ளது உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு இருவரையும் கைது செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் திருவொற்றியூர் சிபிஐஎம் தெற்கு பகுதிக்குழு சார்பில் தேரடி சந்திப்பில் இன்று இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பகுதிக்குழு உறுப்பினர் ஆண்ட்ரூஸ் தலைமையேற்றார். பகுதி செயலாளர் கருணாநிதி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன் சிறப்புரையாற்றினார்கள். பகுதிக்குழு உறுப்பினர்கள் அருமைராஜ், ஸ்டாலின், அன்பு, கஸ்தூரி உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் வடக்கு பகுதி குழு சார்பில் தியாகி சத்தியமூர்த்தி நகர் சந்திப்பில் இன்று இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு பகுதிக்குழு உறுப்பினர் சுரேஷ்பாபு தலைமையேற்றார். பொது தொழிலாளர் சங்க பொதுச் செயலாளர் கே ஆர் முத்துசாமி, பகுதிச் செயலாளர் கதிர்வேல், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாக்கியலட்சுமி ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். பகுதிக்குழு உறுப்பினர்கள் வெங்கட்டையா, சுரேஷ், ராஜ்குமார், புஷ்பா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். சூரிய ஒளி மின்சாரம் வழங்குவதில் பலாயிரம் கோடி முறைகேட்டில் லஞ்ச ஊழல் ஈடுபட்ட அதானியை கைது செய்ய மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம். நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மோடி அரசு, துணை போகாதே, துணை போகாதே, அதானிக்கு துணை போகாதே, அதானிக்கு துணை போகாதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், அதானியை கைது செய். சூரிய ஒளி மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் வழங்குவதில் ஊழல், லஞ்சத்தில் ஈடுபட்ட அதானியை கைது செய்ய மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம், நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, பிஜேபி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடு, உத்தரவிடு. மத்திய அரசு, மோடி அரசு, அதானியை பாதுகாக்க நடவடிக்கை கைவிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.